P F பாஸ்புக் லைட் இனிமேல் லாகின் தொல்லை இல்லை! E P F O win புதிய வசதி முழு விவரம். நாட்டின் கிட்டத்தட்ட வேலை செய்பவர்கள் அனைவரிடமும் PF கணக்கு உள்ளது. ஒரு மாத சம்பளம் கழிக்கப்பட்டு PF கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. இருப்பினும், உங்கள் PF இருப்பை சரிபார்ப்பது எளிதானது அல்ல. லாகின் செய்வது பெரும்பாலும் ஒரு தொந்தரவாக இருக்கும். சில நேரங்களில் போர்ட்டலின் சர்வர் பிஸியாக இருப்பதால் அல்லது சில நேரங்களில் ஒரு செய்தி கூட வராததால். இந்த பிரச்னையை தீர்க்க E P F O book lite என்ற புதிய அம்சத்தை உருவாக்கியுள்ளது. இது உறுப்பினர் போர்ட்டலில் இருந்து நேரடியாக PF இருப்பு விவரங்களை காண்பிக்கும். லாகின் டு அல்லது தனி புக் வலைதளத்தை பார்வையிடவோ தேவையில்லை. முழுமையாக இருப்பு மற்றும் பரிவர்த்தனை விவரங்கள் சில எளிய படிவங்களில் வெளிப்படுத்தப்படும். தொழிலாளர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மண்டவியா, இந்த அம்சத்தை அறிமுகப்படுத்தி மில்லியன் கணக்கான ஊழியர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் என்றும், PF சரிபார்ப்பு செயல்முறையை எளிதாக்கும் என்றும் கூறினார். புக் லைட் என்றால் என்ன? புக் லைட் அம்சம் ஊழியர்கள் தங்கள் PF இருப்பை சரிபார்க்க எளிதான வழியை வழங்குகிறது. உறுப்பினர்கள் இப்போது தங்கள் பங்களிப்புகள், திரும்பப் பெறுதல் மற்றும் மீதமுள்ள மொத்த இருப்பை நேரடியாக E P F O போர்ட்டலில் பார்க்கலாம். முன்னதாக அவர்களின் PF புக்கை சரிபார்க்க ஒரு தனி போர்ட்டலில் உள்நுழைய வேண்டியிருந்தது. இது தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக பெரும்பாலும் கடினமாக இருந்தது. எனவே புக்லைட் இப்போது இந்த பிரச்னைக்கு தீர்வாகும். தற்போதைய புக் போர்ட்டலிலும் சுமை குறையும். புக்லைட் மூலம் ஊழியர்கள் நேரத்தை வீணாக்காமல் நேரடியாக தங்கள் தகவல்களை அணுக முடியும். எப்படி பயன்படுத்தலாம்? புக்லைட்டை பெற நீங்கள் E P F O win அதிகாரப்பூர்வ வலைதளமான W W dot E P F F I N D I A dot government dot in ஐ பார்வையிட வேண்டும். பின்னர் புக்லைட்டை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் U A N எண்ணை உள்ளிட்ட பிறகு உங்கள் மொபைல் தொலைபேசியில் ஒரு O T P பெறுவீர்கள். O T P சமர்ப்பித்தவுடன் உங்கள் PF book உங்கள் திரையில் திறக்கும். உங்கள் இருப்பு மற்றும் முழுமையான பரிவர்த்தனை வரலாறு காண்பிக்கப்படும். இந்த செயல்முறை மிகவும் எளிமையானது. உங்கள் PF புக்கை சரிபார்ப்பது ஒரு நீண்ட செயல்முறையாக இருந்தது. ஆனால் இந்த பிரச்சனை இனி இருக்காது. E P F O அதன் உறுப்பினர் போர்ட்டலில் பரிமாற்ற சான்றிதழ் அல்லது இணைப்பு கேயை கிடைக்கச் செய்துள்ளது. ஊழியர்கள் இப்போது வேலை மாறும்போது அதை P D F வடிவத்தில் பதிவிறக்கம் செய்யலாம். இது பரிமாற்றத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் மற்றும் PF இருப்பு மற்றும் சேவை காலம் புதிய கணக்கிற்கு சரியாக மாற்றப்பட்டுள்ளன என நம்பிக்கையை அதிகரிக்கும்.